வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி இரவு 10:36 இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனராசியிலே அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 14/5/2025 அன்று இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனராசியில் அமர இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த guru பகவான் தற்போது ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். இந்த guru பகவான் பெயர்ச்சினால மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் guru பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். நவக்கிரகத்துல மிகப்பெரிய சுபக்கிரகம் அப்படின்னா guru பகவான் தாங்க. அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் அப்படின்னா இந்த guru பகவான் தான். அதே போல ஞான தலைவன் என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். ஒரு மனிதன் செல்வ செழிப்பில் திளைக்கணும் அப்படின்னா guru பகவானுடைய அனுக்கிரகம் வேண்டும். அப்ப சேமித்தல்ங்கிறது guru பகவானால மட்டும்தான் முடியும். அப்ப யார் ஜாதகத்துல guru பகவான் பலமா இருக்கிறாரோ அவர் தான் அதிகமா சேமிக்க முடியும். அதே போல புத்திரக்காரகன் தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த guru பகவான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த பிரகஸ்பதி என்னும் பொன்னவன். சரி, இந்த guru பகவான் பெயர்ச்சினால மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் மேஷராசிக்காரர்களை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். மேஷம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷராசிக்குள் அசுபதி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா மேஷராசிக்காரர்கள் கம்பீரமானவர்கள், எடுத்த காரியத்தை விரைவாக முடிக்கக்கூடியவர்கள், அதே போல சுய கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள், எந்த காரியத்தை தொட்டாலும் அதில் வெற்றி வாகை சூடக்கூடியவர்கள், தலைவணங்கா தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள், அதே போல யாருக்கும் தலைவணங்காதவர்கள். பாருங்க, மேஷராசிக்காரர்கள் அதிகார பதவியில் அமரக்கூடியவர்கள், குடும்ப பொறுப்பு உடையவர்கள், இரக்கம் கருணை உடையவர்கள், அதாவது மற்றவர்களால் முடியாத காரியத்தை முடித்து காட்டக்கூடியவர்கள், முன்வைத்த காலை பின்வைத்து பழக்கமில்லை மேஷராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த guru பகவான் பெயர்ச்சினால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு பாருங்க, guru பகவான் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்தார். 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடத்திலே guru பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற 14/5/2025 அன்று ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார் guru பகவான். guru பகவான் மேஷ ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதிங்க. இன்னும் சொல்ல போனா காலபுருஷனுக்கும் ஒரு பாக்கியாதிபதி.
அப்ப பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய guru பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். இது மிகப்பெரிய சிறப்புங்க மேஷராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு இரண்டாம் இடத்துல guru நின்றார். பொதுவா கோச்சாரத்துல guru பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது குடும்ப விஷயங்கள்ல நிறைய முன்னேற்றத்தை கொடுத்திருப்பார். குடும்பம் அமையாதவர்களுக்கெல்லாம் குடும்பத்தை கொடுத்திருப்பார். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்திருப்பார். நல்ல பணவரவை கொடுத்திருப்பார். நல்ல பேச்சாற்றலை கொடுத்திருப்பார். சில காரியங்களை பாருங்க சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைத்திருக்கும். அரசாங்க யோகம் கிடைத்திருக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைச்சிருக்கும். இப்படி பாருங்க, நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை guru பகவான் கொடுத்திருப்பார். ஏன்னா guru பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம் இந்த guru பகவான். அப்ப ரெண்டாம் இடத்துல நின்றதுனால இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், இதுல இருந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா தற்போது பாருங்க, ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். வருகின்ற 14/5/2025 முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஒரு வருடம் அமர இருக்கிறார். இந்த 2025 மே மாசத்திலிருந்து 2026 மே மாசம் வரையும் மூன்றாம் இடத்துல guru பகவான் சஞ்சாரம் செய்வார். மேஷராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலிருந்து கேந்திரத்திலையும் விரயஸ்தானத்திலிருந்து கேந்திரத்திலையும் இருக்கிறார். இந்த அமைப்பு பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு கேந்திரம் பெறுவது சிறப்பு. ஏன்னா கேந்திரங்கிறது ஒரு வாழ்க்கையில அடித்தளம் அமைக்கிற மாதிரி, அதாவது ஒரு வீட்டுக்கு தூண்கள் மாதிரி கேந்திரம். அப்ப பாருங்க, பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு கேந்திரமான ஏழாம் இடமான மிதுன ராசியில அமர இருக்கிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல விரயஸ்தானத்துக்கும் கேந்திரத்துல நாலாம் இடத்துல அமர இருக்கிறார். 12ஆம் இடத்துக்கு நாலாம் இடத்துல, அப்ப ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். பொதுவா பாக்கியாதிபதி எந்த இடத்துக்கு போனாலும் நன்மை செய்வார். இப்ப மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். அந்த மூன்றாம் இட ஆதிபத்தியங்கள் வலுப்பெறுங்க. பொதுவா கோச்சாரத்துல guru பகவானுக்கு பாருங்க கொஞ்சம் சிறப்பில்லாத இடம்னாலும் அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப மூன்றாம் இடம் பலம் பெறும். நீண்ட காலமாக மேஷராசியில ஒரு பிள்ளைகள் இருக்கு உங்க குடும்பத்துல, அவங்களுக்கு இளைய சகோதரர்கள் இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு இளைய சகோதரர்கள் உருவாவார்கள். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க இருக்கிறார். உங்க குடும்பத்துல புது வரவு உருவாகி இருக்கிறது. அதே போல சுய சம்பாத்தியம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும் மேஷராசிக்காரர்களுக்கு. பாருங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். மூன்றாம் இடத்துல guru பகவான் அமர்ந்து உங்களுக்கு சுய தொழிலை கொடுக்க இருக்கிறார். அதிகார பதவியை கொடுக்க இருக்கிறார். ஒரு உயர்ந்த பதவிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறதுங்க. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறார். அப்ப அதிகார பதவி, உயர் பதவி இதெல்லாம் கிடைக்கும். அதே போல போலீஸு, ராணுவம், மருத்துவம் இது போன்ற துறைகள்ல பாருங்க உங்களுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பாருங்க, போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு உயர் பதவிங்கிறது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். மேஷராசி பெண்களுக்கு நிறைய ஆபரண யோகம் கிடைக்குங்க.
அப்ப ஆபரணத்தின் மூலம் பாருங்க அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒரு சிலர் ஆபரணத்தை விற்று புதுசா ஏதாவது இடம் வாங்கக்கூடிய யுகம் தரும், வீடு கட்டக்கூடிய யுகம் தரும். அப்ப மூன்றாம் இடம் பலம் பெற இருக்கிறது. ஏன் அப்படின்னா மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாகிஸ்தானத்தை guru பகவான் பார்ப்பதனால. அப்ப guru பகவான் மூன்றாம் இடத்துல அமர்வதனால பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா பாக்கியாதிபதி தன் வீட்டுக்கு கேந்திரம். அப்ப பாக்கியஸ்தான பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்றாம் இடத்துல guru அமர்வதனால என்ன நெகட்டிவான பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தகப்பனார் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல மனசுல கொஞ்சம் தைரியம் குறையும். தைரியத்தை விடக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தாழ்வு மனப்பான்மை பாருங்க இருக்கக்கூடாது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். வாழ்க்கையில முயற்சி பண்ணணும். அதாவது தொடர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாங்க. மூன்றாம் இடத்துல guru இருக்கும்போது இந்த 2-3 விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசுல தைரியத்தை விடக்கூடாது. ஒண்ணு, தகப்பனார் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். தகப்பனார் சொத்து ஏதாவது விற்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய யுகம் தரும். அதே போல guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். guru பகவானுடைய பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டுங்க. ஏன்னா guru பார்த்தால் கோடி தோஷம் நீங்குங்க. அப்ப guru பகவான் வந்து பாருங்க பார்க்கிற இடங்கள் பாருங்க மிக்க பலம் பெறும். அப்ப guru பகவானுக்கு தான் நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்வையிடுவார். அப்ப மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்வையிடுவார். ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். ஒன்பதாம் பார்வையால் 11ஆம் இடத்தை பார்வையிடுவார். அப்ப இந்த பார்க்கக்கூடிய இந்த மூன்று இடங்களும் பாருங்க பலம் பெறும். இந்த ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்க்கறாருல, ஏழாம் இடம் மிக்க பலம் பெறுங்க. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்க உடல் ரீதியா மன ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். நல்ல ஒரு மாற்றமான டைமுங்க இது. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலம். அப்ப guru பார்வை விழுவதே பெரிய சிறப்பு. அப்ப ஏழாம் இடத்துக்கு விழுது, உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல நல்ல தொழில் பார்ட்னர் அமைவாங்க, நல்ல நண்பர்கள் அமைவாங்க. வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் ஏற்படும். பயண தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு யோகம் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டம் ஏற்படும். அப்ப இந்த ஏழாம் இடத்தை guru பகவான் பார்ப்பது ரொம்ப சிறப்புங்க. ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அதே போல guru பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை நேர் பார்வையால ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இது பாருங்க ரொம்ப சிறப்புங்க. தகப்பனார் சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தகப்பனாருக்கு உடல் ரீதியா சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் தகப்பனாருக்கு பாருங்க அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். தகப்பனார் வழி லாபத்தை கொடுக்கும். பயணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகம் கிடைக்கும். அதே போல ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம். பணம் சரளமாக புழங்கும். அதிகப்படியான பண வரவுங்கிறது இருக்கும் ஒன்பதாம் இடத்தை guru பகவான் பார்ப்பது. இப்படி பாருங்க நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க மேஷராசிக்காரர்கள். பாக்கியாதிபதி guru மூன்றாம் இடத்துல வந்து பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒரு கிரகம் தன் வீட்டை பார்க்கறது பாருங்க ரொம்ப அதிர்ஷ்டம்.
அதே போல guru பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். நீங்க எந்த தொழில் செய்தாலும் அதுல லாபம் இல்லைன்னா அது தொழில் முடக்கமாகும். அப்ப லாபஸ்தானத்தை guru பகவான் பார்க்கறதுனால நல்ல லாபங்கள் அதிகரிக்கும், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மண்ணால் லாபம், பெண்ணால் லாபம், அதிர்ஷ்டம், புதிய பதவி, அதே போல பெரிய பதவி, உயர் பதவி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், புது வேலை, வாழ்க்கையில உயர்வு, வாழ்க்கையில மாற்றங்கள், வாழ்க்கையில திருப்பு முனை, இப்படி நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் ஏற்படும். 11ஆம் இடத்தை guru பகவான் பார்ப்பது முக்கியமா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். அப்ப guru பகவானுடைய பார்வைப்படக்கூடிய அத்தனை இடங்களும் சிறப்பு. அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு guru பகவான் பாருங்க அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். வருகின்ற மே மாசம் 14 தேதி முதல் 3ஆம் இடத்துல guru பகவான் ஒரு வருடம் தங்க இருக்கிறார். அதிர்ஷ்டகரமான பலன்களை மேஷராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா பிறப்பு கால ஜாதகத்துல மேஷராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார்னு வச்சுங்க, மிகப்பெரிய தனயோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இப்ப பிறப்பு கால ஜாதகத்துல மிதுன ராசியில யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கோ அந்த இடத்துக்கு guru பாக்கியாதிபதி வருவதனால வாழ்க்கையில நீங்க நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய கொடுப்பனை. உங்களுக்கு guru திசை அல்லது guru புத்தி நடந்தனா இந்த பலன் 100% நடக்கும். அதே போல 2ஆம் அதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறான்னு வச்சுங்க, மிகப்பெரிய செல்வந்தராக கூடிய யோகம் கிடைக்கும். 3ஆம் இடத்திலே புதன் இருக்கிறான்னு வச்சுங்க, தகவல் தொழில்நுட்பம் மூலம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், போட்டித் தேர்வுல ஜெயிக்கலாம். அப்ப பிறப்பு கால ஜாதகத்துல உங்களுக்கு 3ஆம் இடத்துல சுபகரங்கள் இருந்தா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். சனி இருந்தா தொழில உயர்வு கிடைக்கும், தொழில மாற்றம் கிடைக்கும். ஏன்னா தொழில்காரகன் சனி மேல இந்த guru பகவான் பயணம் செய்யக்கூடிய காலம் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்ப பிறப்பு காலத்துல உங்களுக்கு 3ஆம் இடத்துல சனியோ அல்லது சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ அல்லது புதனோ இருந்தால் மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய யோகம் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த ராகு கேது இருந்தா பண விஷயத்துல கவனமா இருக்கணும். பாருங்க, குறுக்கு வழி ஆகாது. பொதுவாவே பாருங்க, 12ஆம் அதிபதி guru பகவான் 3ஆம் இடத்துல அமர்வதனால விபரீத தனம் சேரும். இப்போ உங்களுக்கு 3ஆம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருந்து அந்த இடத்துக்கு guru வந்தா உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பணவரவுங்கிறது இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் இது நடக்கும். அப்ப 3ஆம் இடத்துல ராகு கேது தவிர மற்ற எந்த கிரகங்கள் இருந்தாலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பாக்கியாதிபதி பாருங்க 3ஆம் இடத்துல அமர்ந்து அந்த 3ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் ராகு கேது தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்கள் பாருங்க அடைய முடியும். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பொற்காலம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி வந்தாலும் பாருங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும். அப்ப ஏழரை சனி வந்தவுடனே உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. மார்ச் 29ஆம் தேதி முதல் பாருங்க உங்களுக்கு ஏழரை சனி வருது. அதே போல ராகு லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏழரை சனி வரும்போது என்னன்னா அலர்ட்டா இருக்கணும், உஷாரா இருக்கணும், அவ்வளவுதான்.
எந்த ஒரு விஷயத்திலையும் உஷாரா இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனின்னா என்ன, ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு அர்த்தம், அவ்வளவுதான். மற்றபடி ஏழரை சனியால எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. அதுவும் இன்னும் சொல்ல போனா ஏழரை சனி ரெண்டாவது சுத்து வரக்கூடிய பொங்கு சனி பாருங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வை, வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக செயல்பட இருக்கிறார். ரெண்டாவது சுத்து இருக்கக்கூடியவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை கட்டாயம் பார்க்க முடியும். பொங்கு சனிங்கிறது பாருங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டம். வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் மேஷராசிக்காரர்கள் அடைய முடியும். அப்ப பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு guru பகவானும் சாதகமான இடத்துலதான் அமர இருக்கிறார். அதே போல ஏழரை சனி வந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இந்த மூணாவது சுத்து ஏழரை சனி இருக்கக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் விழிப்பா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல கம்பீரத்தையும் வாழ்க்கையில ஒரு அடித்தளத்தையும் அமைத்து கொடுக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாம். பொதுவா மேஷராசிக்காரர்கள் இந்த guru பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள திட்டை, தென்குடி திட்டை, அதுக்கு ஒரு முறை சென்று வருவது நல்லது. அதே போல ஆலங்குடிக்கு ஒரு முறை சென்று வருவதும் பாருங்க, கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடிக்கு ஒரு முறை சென்று வருவதும் ரொம்ப சிறப்புங்க. அதே போல திருச்செந்தூர் பக்கத்துல இருக்கிறவங்க திருச்செந்தூர் சென்று முருகபெருமானை தரிசிப்பதும் ரொம்ப உயர்வு தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி guru பகவானால உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வர இருக்கிறது. அதே போல உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னா கிட்ட இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல யாராவது உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசா ஜாதகம் எழுதணும்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க சிறப்பாக கைப்பட எழுதி தருவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.